Sikh for justice SFJ, இது வந்து அமெரிக்கா மற்றும் கனடால பெருமளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சீக்கியர்களுக்கான அமைப்பு இது. இதன் தலைவர் பற்றி நமக்கு தெரியும், பல இதை பார்த்துருக்கோம், பல வீடியோக்களில் கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். குரு பத்வந்த் சிங் பன்னு ஆர் பன்னூன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, நம்ம பன்னு வச்சுக்கோம். இவர் தான் அதனுடைய தலைவர், அந்த சிக் ஃபார் ஜஸ்டிஸ்னுடைய தலைவர். இவர் வந்து இந்திய நாட்டுக்கு எதிரானவர், சீக்கியர்களுக்காக தனி நாடு வேண்டும் என்ற தீவிரமான கொள்கையுடைய பிரிவினைவாதி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இவர் வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய உளறலை கொட்டியிருக்காரு. என்ன அப்படின்னா, russia மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, கனடால இருக்கிற ரஷ்ய தூதரகம், அங்க இருக்கிற அம்பாசடர், அங்க இருக்கிற ஸ்டாஃப், இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஹர்தீப் சிங் நிஜார் அப்படின்னுடைய மரணத்துல பல தகவல்களை சேகரிச்சு, அதாவது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிக்னல் இன்டெலிஜென்ஸ், அதை தவிர அந்த நிஜாரனுடைய டெலிகிராம் சேனல், அது வாட்ஸ்அப் மாதிரி ஒன்று, சமூக வலைதளம்னு வச்சு, அதுல இருக்கிற பல தகவல்களை வந்து அதை ஹேக் பண்ணி அது உள்ள போய் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு india தூதரகத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த தகவல்கள் மூலமா தான், அதாவது ரஷ்ய தூதரகம் கொடுத்த தகவல்கள் மூலமாகத்தான் இந்த நிஜார் இறந்து போனார், அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு russia மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதுக்கு என்ன காரணமா சொல்றாருன்னா, russia அதிபர் புட்டினும் இந்திய பிரதம மந்திரி மோடி அவர்களும் மிக மிக ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இதுல குறிப்பா அவர் 2 பேரை வந்து குறிப்பா சொல்றாரு. கனடால இருக்கக்கூடிய ரஷ்ய தூதரகத்தினுடைய முக்கியமான அதிகாரியான விளாடிமிர் செவன்ஸ்டினோவிச் அப்படிங்கிறவரை, அதுக்கப்புறம் இந்திய தூதரக அதிகாரியான வினய் கவாத்ரா, அவங்க 2 பேரையும் முக்கியமான குற்றவாளிகளா இதுல சொல்றாரு. இவங்க தான் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, மேல 2 பெருந்தலைகளும் மோடியும் புட்டினும் இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, புட்டின் வந்து கண்டிப்பா பதில் அளிக்கணும், இதுக்கு அவர் தேவையில்லாம இந்த சீக்கியர்களுடைய விஷயத்துல தலையிட்டுட்டாரு, இது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியது அப்படின்லாம் சொல்லிட்டு, ரஷ்ய அம்பாசடர் இருக்காரு கனடால, அவரை வந்து பத்திய தகவல் எல்லாம் சொல்றதுக்கு $25,000 அமெரிக்கன் டாலர் அவர் பரிசு பொருளை அறிவிச்சிருக்காரு. அவரை பத்தி தகவல் எல்லாம் கொடுங்க, russia இதுக்கு வந்து மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. You have to pay a price, big price அப்படின்னா, you have to face the music, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இந்திய கவாத்ரா, வினய் கவாத்ராவை பற்றியும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிலாம் அவர் சொல்லிட்டு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு டிக்ளரேஷன் மாதிரி கொடுத்துட்டார். இது வந்து ஒரு சலசலப்பை உண்டு பண்ணிட்டார். புட்டின் சும்மா இருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உக்ரைனே ஓட விட்டுருக்கோம், நீங்களாம் சும்மா புள்ள பூச்சிங்கிற மாதிரி கண்ணாப்பண்ணான்னு ஏறிவிட்டார் அவர். ஸோ அவர் ஒரு இதில் இருக்க அதை பாட்டுக்க. இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த டெலிகிராம்லேருந்து தான் நிறைய தகவல்கள் சேகரிச்சிருக்காங்க. அதை எப்படியோ ஹேக் பண்ணிட்டாங்க, அது ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. இந்த டெலிகிராமை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் அதனுடைய அதிபர், அதனுடைய ஓனர் யார் அப்படிங்கிறத பார்த்து, பவல் டரவ் அப்படிங்கிறவர் தான் அந்த டெலிகிராமுடைய அதிபர், அதனுடைய ஓனர், அவர் வந்து பேசிக்கா russian தான், மிகப்பெரிய பணக்காரர், பில்லியனர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அவர் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அமீரகம்ன்றாங்களா, அங்க போய் அவர் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டாரு. அவர் என்ன பண்ணாங்க, நீ வந்து எல்லா தகவலும் எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு பிரான்ஸுக்கு போன போது அங்க பாரிஸ்ல வச்சு அவர் பிரான்ஸ் அதிபர் தான் என்ன கூப்பிட்டாரு, இன்வைட் பண்ணாரு, என் கூட லஞ்ச் சாப்பிடவான்ட்டு. நான் போனா என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாரு. அந்த வீடியோக்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதுவும் இருக்கு. ஸோ இந்த டெலிகிராம் வந்து russian பேஸ்டு, அவரும் russian, அவர் வந்து மற்ற G7 அந்த நாட்டுக்கோ இல்லை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் அவங்களுக்குலாம் கொஞ்சம் நண்பர்கள் தான். அதனால அந்த டெலிகிராமை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது ஒரு குற்றச்சாட்டு. இது ரெண்டாவது வந்து இந்த அதாவது பரவலான குற்றச்சாட்டு என்னன்னா, கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ, இந்த குரு பத்வந்த் சிங் பன்னு, இவங்க எல்லாமே வந்து டீப் ஸ்டேட்னால இந்தியாவுக்கு எதிராக தூண்டிவிடப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். சரி, முதல்ல வந்து டெலிகிராம், நிஜாரோட டெலிகிராமை ஹேக் பண்ணிருக்காங்க, அதுல இருந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் போன்ல இருந்து பேசக்கூடியதெல்லாம் வச்சு சிக்னல் இன்டெலிஜென்ஸை வச்சு அவர் எங்க இருக்காரு என்னங்கிறத கண்டுபிடிச்சு, அதுக்கப்புறம் அந்த நிஜாரை வந்து சரி கனடால இருக்கக்கூடிய சரி மாநிலத்துல அந்த சரி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு குருத்வாரால அவர் இறந்து போயிட்டாரு, இவங்களோட ஏதோ அட்டாக் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். இதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பன்னு இருக்கார் இல்லையா, அவருடைய போன்லேயே வந்து ஒரு ஸ்பைவேரை வந்து ரஷ்யன்ஸோ இல்லை இந்தியன்ஸோ சேர்ந்து வச்சிருக்காங்க. அந்த ஸ்பைவேர்னால என்ன, அதான் மெயின் டார்கெட்டு, அவருடைய இதை வந்து பண்ணிருக்காங்க. அதுல வந்து என்னென்னலாம் நடக்கக்கூடும் அப்படின்னா, அவர் எங்க, அவருடைய லொகேஷன், குரு பத்வந்த் சிங் பன்னுடைய லொகேஷன், அவருக்கு எப்ப இருக்க, எந்த இடத்துல இருக்காரு, அது ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்றாரு, யாருக்கு என்ன மெசேஜ் போடுறாரு, எல்லாத்தையுமே அந்த ஸ்பைவேர் கலெக்ட் பண்ணி உளவுத்துறை கிட்ட கொடுத்துரும் அப்படிங்கிறாரு. சரி, இந்த உளவுத்துறையில வந்து ஒரு அதிகாரி பேரையும் சொல்லியிருக்காரு. அதாவது நம்மளுடைய ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்ல இருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை அதிகாரியை வந்து கூட அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. அந்த டார்கெட்ல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பவன்குமார் ராய் அப்படிங்கிறவர், அந்த ரா அவரை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, கன்னடா நாட்டுல இருந்திருக்காரு. அவரை வந்து கன்னட அரசு அதிபர் ட்ருடோ மூலமா இந்த பன்னு அவர் நாட்டை விட்டு வெளியே, கனடாவை விட்டு வெளியேற்றப்பட்டார் அப்படின்றது அதையும் அவர் சொல்லியிருக்கார். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னும் போது இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி russia மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்தியாவுக்கு russia தான் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு. இது வந்து மிகப்பெரிய ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிற மாதிரி அவர் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு நடுவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, india என்ன பண்ணிருக்கு, india என்ன பண்ணிருக்கு, அப்புறம் இதுக்கு அமெரிக்கா எப்படி இருக்கு, கனடா அதிபர் என்ன இருக்காரு, இதையும் சத்த பார்த்துருவோம் இந்த இதே வீடியோலயே. இது என்ன பண்ணிருக்காங்கன்னா, india வந்து ஆரம்பத்துல இருந்தே சொல்லுது, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, சும்மா ஏதாவது நீ உளறிட்டு. ரெண்டாவது, நீ தான் வந்து தப்பு பண்ற, நீ வந்து என்ன பண்றன்னா பஞ்சாப்ல இருக்கிற இளைஞர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ற. அதாவது உன்னுடைய இயக்கத்துல சேர்றதுக்காக இது பண்றதுக்காக அவங்கள நீ கம்ப்ளீட்டா அவங்கள பிரெயின் வாஷ் பண்ற. மூணாவது பாயிண்ட். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நீ அவங்களுக்கு வந்து ஆசை காமிக்கிற, ஃபாரினுக்கு வரலாம், கனடா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி இடத்துலலாம் அவங்களை கொண்டு வந்து செட்டில் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வெளிநாட்டு மோகத்தை உண்டாக்கி அதை ஆசையை உண்டாக்கி அதன் மூலமா அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நீ நிறைய பணம் சம்பாதிக்கிற அப்படின்னு india ஒரு குற்றச்சாட்டு. நாலாவது இதை வந்து சொல்லிட்டு இதை அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டாங்க. india பத்தி இதை பத்தி கவலைப்படல, எங்களுக்கு இதுக்கு சுத்தமாக சம்மந்தமே கிடையாது அப்படின்னு புட்டின் ஆனால் வார்ன் பண்ணியிருக்காரு. நீ இந்த மாதிரி ஏதாவது தகுடு ஏதாவது எக்கு தப்பா இதை மாதிரி பேசிக்கிட்டு குற்றச்சாட்டுலாம் வச்சனாக்கா மாதிரி அவர் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. உன்னத்தை வந்து நாங்கள் இது பண்ணிடுவோம், சீரியஸாக நான் உங்க மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்லிட்டு அதை ஒதுக்கிட்டார். இந்த நேரத்துல தான் நமக்கு என்ன வருதுன்னா, இந்த ஜஸ்டின் ட்ரூடோ வந்து இந்த சிக் ஃபார் ஜஸ்டிஸ் இந்த மாதிரி பல அமைப்புகளுக்கு வந்து பிரிவினைவாதிகளுக்கு அவர் வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்துட்டு வர்றாரு. நமக்கு ஓப்பனாகவே தெரியும், பல வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசியாச்சு. இன்னைக்கு ஜஸ்டின் ட்ரூடோவோட நிலைமை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சமீபத்தில் 2 முறை அவர் மேல நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்தாங்க. நான் அவர் வந்து நீ பதவி விலகணும் அப்படின்னு தினந்தோறும், இன்ஃபேக்ட் நீங்க வந்து கனடாவுடைய மீடியாவெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் ட்ரூடோ பத்தி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீ பதவி விலகு, நீ பதவி விலகுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவருடைய கட்சி ஆட்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப அடிக்கடி அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, அவருடைய ஆட்சி பின்ன எப்படி சர்வைவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜக்மீத் சிங் அப்படின்னு அவர் வந்து நேஷனல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி NDP அதனுடைய தலைவர். அவரும் அவருடைய எம்பிக்களும் சேர்ந்து தான் இந்த மைனாரிட்டி அரசை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த ஆதரவெல்லாம் திருப்பி எடுத்துக்கிட்டாரு. நான் இனிமே வந்து ஜஸ்டின் ட்ரூடோவை ஆதரிக்க போவதில்லை அப்படின்னு. அவர் எங்க கொள்கைக்கு மாறா போறாருன்னு நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அதனால இன்னும் ஆம் ட்விஸ்ட் பண்றதுக்கு பாக்குறாங்க அவரை, ஜஸ்டின் ட்ரூடோவை. அதனால வந்து எங்க கொள்கைக்கு எதிராக இருக்காரு, அதனால நாங்க இனிமே ஆதரவு விலக்கிக்கிறோம், இது இனிமே அவருக்கு ஆதரவு கிடையாது. ஆனா 2 நோ கான்பிடன்ஸ் மோஷன் இப்ப வந்து சொன்னா இந்த ஒரு மாசத்துக்குள்ள அவரை அந்த ஜஸ்டின் ட்ரூடோவோட அரசை காப்பாத்தியது வந்து இந்த ஜக்மீத் சிங்கோடைய நேஷனல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி தான். அவங்க எல்லா எம்பியும் ஓட்டு போட்டு அவரை காப்பாத்திட்டாங்க. இப்ப காப்பாத்தினதுக்கு அப்புறமா அவர் இந்த ஜக்மீத் சிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுதான் கடைசி முறை, 2 தரம் பண்ணிட்டா இனிமே கண்டா, அடுத்த முறை உன் மேல ஒரு நோ கான்பிடன்ஸ் மோஷன் வந்துச்சுன்னா நான் வந்து உன்னை காப்பாற்ற மாட்டேன், உனக்கு ஓட்டு ஆதரவு தர மாட்டேன், நீ விழ வேண்டியதான், உன்னுடைய அரசு விழ வேண்டியதான் அப்படின்னு. இது அந்த மாதிரி அவர் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், எல்லாம் மீடியால வந்திருக்கு, உங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, பல எம்பிக்கள் அவருடைய பார்ட்டியில இருக்கிற எம்பிக்களே பல பேர் வந்து நீ பதவி விலகு, நீ ஒன்றும் சரியா செய்ய மாட்டேங்கிற, அது இதுன்னு நிறைய சொல்லியிருக்காங்க. இதுல வந்து குறிப்பா நம்ம எதை பத்தி பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, deputy prime minister Chrystia Freeland அப்படிங்கிற டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் இவங்க வந்து பதவி விலகிட்டாங்க. ஜஸ்டின் ட்ரூடோவோட ஆட்சியில இருக்கிறவங்க இவங்க பதவி விலகிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவரோட பல விதத்துல எதுவுமே ஒத்து போக மாட்டேங்குது, என்ன சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறாரு, தான் தோணித்தனமா தான் எல்லா ஆக்ஷனும் எடுக்கிறாரு, அதனால இவர் கூட இருந்து கூட பயணிக்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பதவி ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. இதை தவிர ஒரு 15 எம்பி நாங்களும் ரிசைன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இப்போ வந்து என்னன்னா, இந்த கிறிஸ்மஸ் வெக்கேஷன்னால அவர் ஏதோ தத்தளிச்சு சமாளிச்சு ஆட்சியை தக்க வச்சுட்டு இருக்காரு. ஒரு தரம் கிறிஸ்துமஸ் வெக்கேஷன்லாம் முடிஞ்சிருச்சுன்னா திருப்பி ஒரு நோ கான்பிடன்ஸ் மோஷன் வரும் அப்படிங்கிறாங்க. அது வந்ததுன்னா அதுல கண்டிப்பா அவர் வந்து பதவி தோற்கடிக்கப்படுவார், பதவி விலகுவார் அப்படின்னா விரைவில் வந்து எலெக்ஷன் வரும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதுக்கு நடுவில் அப்போசிஷன் பார்ட்டி, கனடால ட்ருடோவுக்கு அகேன்ஸ்டா இருக்கிற அப்போசிஷன் பார்ட்டி வந்து 45% மேல ஓட்டு வாங்கி ஜெயிக்கக்கூடிய நிலைமையில இருக்கு அப்படிங்கிறதையும் சில தரவுகள் நமக்கு தெரிவிக்கிறது. அதாவது சர்வே எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுல இருந்து நமக்கு தெரியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப மோசமான, அதாவது இவர் இவ்வளவு கேவலமா அந்த ஜஸ்டின் ட்ரூடோவை யாராவது பேசுவாங்களா அப்படிங்கிறதுக்கு வந்து ட்ரம்ப் பேசுனது தான் ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்றாரு, நீ எல்லாம் எதுக்கு ஆட்சியில உட்காந்துக்கிட்டு அனாவசியமா பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, கிட்டத்தட்ட அமெரிக்கா வந்து உனக்கு வருஷ வருஷம் $100 பில்லியன் கனடாவுக்கு வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு, எய்டு மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கு, தண்டம் வேஸ்ட் அது அத்தனையும், அந்த பணம் அத்தனையும். நீ ஒண்ணு செய்ய, பதவி விலகிடு, அந்த கனடா வந்து 51வது மாகாணமாக அமெரிக்காவோட இணைச்சிடு, நீ அங்க கவர்னரா இரு, போதும், அது போதும், இல்ல நீயோ இல்ல வேற யாரோ கவர்னரா இருங்க, தனி நாடுன்னு எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி எல்லாம் வேஸ்ட் அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் சொன்னாரு. நான் அதனால வந்து 51வது மாகாணமா ஆயிடு. அதான். இதை தவிர என்னன்னா, கனடாலேயே பல பேர் வந்து இந்த ரெஃபரண்டம்னு பார்த்தோம்னாக்க நிறைய பேர் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க, நாங்க பேசாம கனடா நாட்டையே ஒரு முழு நாடையே வந்து நாங்க வந்து அமெரிக்காவோட சேர்த்துக்கிறோம் 51வது மாகாணமா அப்படின்னு. நம்மளாம் இங்க சாதாரணமா ஏதோ ஒரு பகுதி தான் வந்து சேருது நம்ம பார்த்தோம். இங்க என்னடான்னா ஒரு நாடே ஆக மிகப்பெரிய நாடு அதுவே வந்து அமெரிக்காவோட சேர்றேன்னு மக்கள் சொல்றாங்க அப்படிங்கிறார். இதை விட இன்னும் மோசமான ஒரு கமெண்ட், அதுக்கும் பத்திரிகையில வந்திருக்கிற தலைப்புச் செய்தி ஆதாரத்தோட உங்ககிட்ட சொல்றேன். அது என்ன அப்படின்னா, இது ரொம்ப வந்து டேமேஜிங் கமெண்ட்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து ஜஸ்டின் ட்ரூடோவுடைய ஃபாதர் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபாவினுடைய அதிபர் அப்படின்னு மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ இதை மாதிரிலாம் பார்க்கும்போது ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா எவ்வளவு நாச வேலைகள் எல்லாம் செஞ்சாரு, அவருக்கு இப்படி ஒரு கதியா அப்படின்னு. இதனாலதான் வந்து எப்பவுமே அதுவா உடையட்டும் அப்படிங்கிறது தான். நம்ம ஒன்றும் பெருசா போர்கள்லாம் தொடுத்து நம்மளுடைய வீரர்களை காவு கொடுத்து அதெல்லாம் செய்ய வேண்டாம், அதுவா வரும். ஏன்னா அவங்க செய்யறது அத்தனையுமே தகுடு தத்தம், தப்பு எது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.